Tube Tamil வணக்கம். சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ICC இஸ்ரேலிய பிரதமரையும் அவருடைய சகாக்களையும் அவர்களுடைய நாட்டில் இருந்து எங்காவது வெளியேறினால் 124 நாடுகளில் ஏதாவது ஒரு நாட்டிற்கு வந்தாலும் உடனடியாக கைது செய்யுங்கள் என்று சர்வதேச பிடிவிராந்தை பிறப்பிப்பதற்கான கடைசி கட்டத்தில் வந்திருப்பதாக இஸ்ரேலிய பத்திரிகைகள் அலாரம் அடித்திருக்கின்றன. ICC இந்த உத்தரவை பிறப்பிக்க போகின்றது. ICJ என்று கூறப்படுகின்ற போர்க்குற்ற நீதிமன்றனுடைய இன்னொரு பிரிவு தென்னாப்பிரிக்கா மூலமாக கொண்டு வரப்பட்ட பிரேரணையை விசாரித்துக் கொண்டு இருக்கின்றது. ஆனால் ICC அப்படி அல்ல, அது சகல விடயங்களையும் தானாகவே கண்டறிந்து இப்பொழுது இந்த பிடிவிராந்தை பிறப்பிக்க இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டினின் மீது சர்வதேச பிடிவிராந்து பிறப்பித்து அவரை எங்கு வேண்டுமானாலும் கைது செய்யலாம் என்று கூறியிருக்கின்ற வேளையில் இஸ்ரேலிய பிரதமருக்கு மட்டும் எப்படி தனியான சலுகை வழங்க முடியும் என்கின்ற சர்வதேச கேள்விக்கான பதிலாக இது அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, அவருடைய படைத்துறை அமைச்சர் ஜுவாவ் கெலண்ட், அவருடைய இராணுவமாகிய IDF தலைவர் கார்சல் கெலவி ஆகியோருடைய பெயர்கள் இதற்குள் அடங்க போகின்றது. இவர்கள் கைது செய்யப்பட வேண்டிய பணிகள் இறுதி கட்டத்தில் இருப்பதாகவும் எருசலேம் போஸ்ட், கேரட்ஸ் ஆகிய இஸ்ரேலிய பத்திரிகைகள் அவசர செய்தியை சற்று முன்னர் வெளியிட்டிருக்கின்றன. ஒரு நாடு போர்க்குற்ற நீதிமன்றில் அங்கம் வகிக்கவில்லை என்ற காரணத்தினால் அதை போர்க்குற்றவாளி நாடு இல்லை என்று கூறிவிட முடியாது. அமெரிக்கா இஸ்ரேல் அங்கத்துவம் வகிக்காவிட்டாலும் ICJ அந்த தீர்ப்பை வழங்கலாம் என்பதுதான் இங்கு முக்கிய விடயமாகும். மேலும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ரபா நகரத்திற்குள் தாக்குதலை நடத்துவாராக இருந்தால் இந்த உத்தரவு விரைவாக வந்துவிடும் என்பதும் அந்த தாக்குதலை செய்ய வேண்டாம் என்பதற்கான எச்சரிக்கை போல இந்த அலாரம் அடித்திருக்கின்றது. அதேவேளை செய்தி கேட்டதும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இடியேறு கேட்ட நாகம் போல் விழித்தெழுந்தார். அவருடைய காதுகளில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல துடித்தெழுந்திருக்கின்றார். இப்படி ஒரு தீர்ப்பு வருமாக இருந்தால் அது ஆபத்தான எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கூறியிருக்கின்றார். எங்களுடைய தற்பாதுகாப்பிற்காகத்தான் நாங்கள் போர் புரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த தற்பாதுகாப்பு போரின் மீது நடத்தப்படுகின்ற இன்னொரு தாக்குதலாக அமையும். ஒல்லாந்து நாட்டினுடைய ஹேக் நகரில் அமைந்திருக்கின்ற பல உலக தலைவர்களை தண்டித்த ICC என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்றம் இஸ்ரேலை மிகவும் மட்டமாக மலினமாக நினைத்து கொச்சைப்படுத்த முயற்சி எடுக்கின்றது என்பது அவருடைய ஆவேசமாகும். இது மூன்று பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை மறந்து விடாதீர்கள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அது என்ன? ஒன்று, இந்த தீர்ப்பானது இஸ்ரேலிய படைகளினுடைய போர் புரியும் மனோநிலையில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். களத்தில் நின்று போர் புரிவது கடினமாகும். இரண்டாவது, இந்த போரில் ஈடுபட்டிருக்கின்ற இது தொடர்பான காரியங்களை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இப்பொழுது பல சர்வதேச நாடுகள் இங்கே வந்து நின்று போருக்கு பின்னணியில் உதவி செய்து கொண்டிருக்கின்றன ஐரோப்பிய நாடுகள் என்பதும் உலகறிந்த உண்மை. இவர்கள் அனைவரும் பாதிக்கப்படுவார்கள். மூன்றாவது, காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தி 1200 பேரை கொலை செய்து 240க்கு மேற்பட்டவர்களை கடத்தி சென்ற ஹமாஸ் அமைப்பிற்கு வாய்ப்பான ஒரு தருணத்தை ஏற்படுத்துவதாக அமைந்துவிடும். எனவே இதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ICC என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்றனுடைய தலைவர் கரீம் கான், தாங்கள் அனைத்து விவகாரங்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். சர்வதேச போர்க்குற்ற மீறல் நடைபெறுகின்ற பொழுது அவற்றை அவதானித்து அதற்கேற்ற நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றுதான் தங்களுடைய நீதிமன்றம் அமைக்கப்பட்டு இருக்கின்றது. நீதிமன்று தன்னுடைய கடமையை செய்கின்றது என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த சம்பவம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு மிக பெரும் நெருக்கடியை சகல இடங்களில் இருந்தும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் அனலிடை புழுவாக துடித்துக் கொண்டிருக்கின்றார். நாளொன்று போவதற்கு நான் படும் பாடதனை தாளம் படுமோ தறிபடுமோ யார் படுவார் என்று பாரதி பாடியதைப் போல இவர் ஒரு தறி போல பாடுபட்டுக் கொண்டிருப்பதாக உதாரணம் காட்டுகின்றார்கள். இந்த போர்க்குற்ற நீதிமன்றால் ரஷ்ய அதிபர் புட்டின், சூடான் அதிபர் ஓமர் அல் பசீர் ஆகியோரை கைது செய்ய உத்தரவு சமீபத்தில் பிறப்பிக்கப்பட்டது தெரிந்ததே. 124 நாடுகள் அங்கத்துவம் வகிக்கின்றன. எங்கு சென்றாலும் கைது செய்யப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இந்த தீர்ப்பு மட்டும் வருமாக இருந்தால் அதனுடைய பின் விளைவுகள் சர்வதேச அரங்கில் இஸ்ரேல் என்கின்ற நாடு ஒரு போர்க்குற்றவாளி நாடு என்கின்ற பெயர் வரும். அது மாபெரும் களங்கமாக இஸ்ரேலியர்களுக்கு அமைந்துவிடும். இரண்டாவது உலக மகா யுத்த காலத்திலே மிக பெரும் அழிவுகளை சந்தித்த இனம், அந்த அழிவு வரக்கூடாது, உலகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது என்ற கோணத்தில் சிந்திக்க தவறியதா என்பதும் ஒரு கேள்வியாகும். மேலும் இஸ்ரேலிய பிரதமர் மீது கைது உத்தரவு வருமாக இருந்தால் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ய முடியாது. இரண்டாவது, இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை நாடுகள் விதிக்க வேண்டி வரும். மூன்றாவது, யுத்த நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் உடனடியாக செல்ல வேண்டி வரும். இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்னர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு you turn எடுத்து அல்லது அந்தர்பல்டி எடுத்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு சில வழிகள் உண்டு என்று கூறுகின்றார்கள். முதலாவது, அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். இரண்டாவது, பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும். மூன்றாவது, மேற்கின் உறவை துண்டித்துக் கொண்டு ஹமாசுடன் போருக்கு சென்று எல்லா குற்றங்களையும் சுமந்து கொள்ள வேண்டும். நாலாவது, ஈரானுடனான பேச்சுவார்த்தைகளை அமெரிக்கா மூலமாக நடத்தி மத்திய கிழக்கு எரியாமல் தடுக்க வேண்டும். ஐந்தாவது, பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வை வழங்குவதாக அவர் கையொப்பமிட வேண்டும். இத்தகைய நெருக்கடிகளில் ஏதாவது ஒன்றை செய்தால் மட்டும்தான் அவரால் பிழைக்க முடியும். இல்லையேல் அவரால் தப்பி பிழைக்க முடியாது. ஆனால் அவர் பதவியிலிருந்து விலகுவாராக இருந்தால் மிக இலகுவாக அவர் இந்த சிக்கலில் மாட்டிக்கொள்வார். பதவியில் இருக்கும் வரைதான் போர்க்குற்ற நீதிமன்றில் இருந்து தப்பி பிழைக்க முடியும். எனவே போரை நிறுத்தி பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வை வழங்க வேண்டும். அப்படி வழங்குவாராக இருந்தால் இஸ்ரேலினுடைய கடும்போக்குவாத சியோனிச கட்சி உடனடியாக பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய ஆதரவை விலத்தும். ஆதரவை விலத்திய அடுத்த கணமே பெரும்பான்மை இல்லாமல் ஆட்சி கவிழும். எனவே பதவி விலகுவதும் ஒன்றுதான், இந்த தீர்வுக்கு செல்வதும் ஒன்றுதான். ஒரு புறம் வேடன், மறுபுறம் நாகம், இரண்டிற்கும் நடுவே பெஞ்சமின் நெட்டன்யாகு. மேலும் பறக்க முடியவில்லை, கீழும் இறங்க முடியவில்லை. இன்னொரு பக்கம் நிற்கின்ற வேடனிடமிருந்து தப்பவும் முடியவில்லை. இன்னொரு பக்கம் போர்க்குற்ற நீதிமன்று வேடன் போல அம்பை குறிவைத்து விட்டது. இஸ்ரேலிய பிரதமர் என்ன செய்ய போகின்றார் என்பதுதான் இதுவரையான நிலவரமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.